ஓம் நமச்சிவாய.
மனிதனை விட மேன்மையாக
திருச்சிற்றம்பலம். சிவாய நமக, சிவசிவாய நமக.
ஒரு ஒரு உயிராக
எல்லோருக்கும் எதிரிகள் இருக்கத்தான் செய்வார்கள். அதுபோலவே உனக்கும் எதிரிகள் இருக்கிறார்கள். உன்னை அழிக்கும் மூன்று எதிரிகள் இருக்கின்றார்கள்.
வேதனைகள், எத்தனை சங்கடங்கள்
யார் என்று சொல்கிறேன் கேள். அவர்கள் உன்னை நிம்மதியாக வாழவிடக்கூடாது என்று நினைக்கின்றார்கள்.
போது
அவர்களை நீ உடனே பார்த்து கண்டறிந்து உடனே அழித்துவிட்டால் உன்னுடைய வாழ்க்கை நிம்மதியாக இருக்கும். யாரும் உன்னை நெருங்கக்கூட முடியாத அளவுக்கு நீ உன்னை தயார்படுத்திக்கொள்.
கூட்டை நீ வருத்தி
உன்னை அழிக்கும் மூன்று விஷயங்கள், அதாவது மூன்று நபர்கள் யார் என்று சொல்கிறேன். நான் என்கின்ற ஆணவம், அவனா என்ற பொறாமை, எனக்கு என்கின்ற பேராசை.
இருக்கிறேன் என்பது உனக்கு
இந்த மூன்று பேர்களும் தான் உன்னை அழிக்கும் முதல் எதிரி.
அனைத்துமே மாறும்.
இந்த மூன்று நபர்களையும் நீ அழித்துவிட்டால் உன்னை தோற்படிதற்கு யாருமே கிடையாது.
எல்லாமே பெரிய
இந்த மூன்று குணங்களுமே மனிதனை நிம்மதியாக வாழ விடாது.
கடற்கரை
உன்னை அழிக்கும் என்ற மூன்று எதிரியையும் நீ உடனே அழித்துவிடு.
நேரத்தையும் காலத்தையும்
இந்த மூன்று நபர்களையும் நீ எரித்துவிட்டால், ஒழித்துவிட்டால், தூர தள்ளி வைத்துவிட்டால் உன்னுடைய வாழ்க்கை ஆனந்தமாகவே மாறும். உனக்கு இன்னும் சில விஷயங்கள் புரியவையாக இல்லைன. நீ மலை போல நினைத்திருக்கும் பிரச்சனைகள் எல்லாம் நான் ஏற்கனவே தீர்த்து விட்டேன். எத்தனை முறை சொன்னாலும் நீ அந்த பயத்திலேயே இருப்பதால் தீர்த்த பிரச்சனையை தீர வேண்டும் என தொடர்ந்து வேண்டிக் கொண்டிருக்கின்றாய்.
யார் உன்னை அவர்கள்
பிரச்சனை என்று வந்துவிட்டால் ஒரேடியாக பயந்து விடுகின்றாய். இதை இப்போதே விட்டுவிடு. இனி வரப்போவதெல்லாம் உனக்கு வசந்த காலங்கள்தான்.
இதே போல
வாழ்வில் எதையெல்லாம் நீ நிரந்தரம் என நினைத்து கொண்டிருந்தாயோ அவையெல்லாம் நிதர்சனம் இல்லாத பொய்கள் என்பதை புரிந்து கொள்ளவே உனக்கு பல சோதனைகள் தரப்பட்டன.
அவர்கள்
யாரை நம்பி நீ உன்னுடைய உடைமைகளை கொடுத்தாயோ அவர்கள் உண்மை இல்லாதவர்கள் என்பதை உணர்த்தவே பிரச்சனையில் உன்னை நான் சிக்க வைத்தேன்.
முன் பெற்று பெறப் போகிறாய் என்று
முதலில் உனக்குள்ளே இருக்கும் எதிரியை கொன்றுவிட்டு அழித்துவிட்டு பிறகு உன்னை சுற்றியுள்ள எதிரியை நீ சென்று பார். நீ யாரை எதிர்பார்த்தாயோ அவர்களால் உனக்கு நன்மை இல்லை என்பதை உணர்த்தவே அவர்களின் சுயரூபத்தை உனக்கு நான் வெளிப்படுத்தியிருக்கின்றேன்.
காத்து கொண்டிருக்கிறேன்.
ஆனால் நீயோ வெகுளியாகவே இருந்து விட்டாய்.
இருக்கும்போது தான் சோதனை காலம்
உனது அன்பு குணத்தையும் அப்பாவித்தனத்தையும் அவர்கள் நன்றாகவே பயன்படுத்தி கொண்டார்கள்.
இல்லாமல் இருக்க வேண்டும்.
பொருளையும் நம்பிக்கையும் நீ இழந்து விட்டாய்.
தந்தை வாழ்க்கை நடத்துவதற்கு நானும்
அவமானமும் பட்டிருக்கின்றாய். அந்த கெட்ட காலங்களை எல்லாம் நினைத்து நீ பார்க்க வேண்டாம். இந்த காலங்கள் மாறிவிட்டன.
நான்
இனி உனக்கு வருவதெல்லாம் வசந்த காலங்களாகவே இருக்கப் போகிறது.
அப்பா என்னை
நீ சோர்ந்து போயிருந்த உன்னை தேற்றி இதோ நான் உனது வலது கையால் பிடித்து தூக்கி நிறுத்தியிருக்கின்றேன்.
பட வைக்கிறாரே என்று மாட்டேன்
அது உனக்கே நன்றாக தெரிய வரும்.
இருப்பேன்.
எனக்கு எல்லாமே என்னுடைய அப்பாதான் என்று நீ எப்பொழுது முடிவெடுத்தாயோ அப்போதே உன்னை காப்பாற்றுவதற்கான வேலையை நான் துவங்கிவிட்டேன்.
கண்டு ஒருபோதும் நான்
நான் உன்னை தாங்கிக் கொண்டிருக்கின்றேன் என்பதை உணர்ந்து வருவதற்காக பல முறை உன் கோரிக்கைகளை நான் நிறைவேற்றி தந்திருக்கின்றேன்.
நான் மாட்டேன் என்பதை
இக்கட்டான நேரங்களிலெல்லாம் உடனிருந்து உன்னை நான் காப்பாற்றியிருக்கின்றேன்.
என்ற நம்பிக்கை
நீ கூப்பிட்ட நேரத்துக்கெல்லாம் ஓடி வரும் ஒரு பதில் குரலாக நான் இருந்திருக்கின்றேன்.
பயமானது உன்னை
இதையெல்லாம் நான் எதற்காக செய்தேன் என்று நினைக்கின்றாய்? நீ எப்போதும் ஆனந்தமாக இருக்க வேண்டும் என்பதற்காக மட்டுமே நான் செய்தேன்.
சோதனையை தருகின்றதா
நீ என்னுடைய குழந்தை.
தாழ்கின்ற பலவற்றை
ஒரு தந்தை தன் குழந்தை நன்றாக இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுவது தவறா?
உனக்கு பின்னால் இருப்பது
ஆனந்தம் மன மகிழ்ச்சியாக இருக்கும்போது அல்லவா வருகின்றது?
அமைதியாக இருப்பது
மன மகிழ்ச்சி எப்போது வருகிறது என்றால், என்னுடைய குழந்தை நன்றாக சந்தோஷமாக எந்த குறையும் இல்லாமல் இருக்கும்போதுதானே எனக்கு அது மனமகிழ்ச்சி.
பின்னால் இருப்பது மாட்டேன்.
அப்படிதான் நானும் உனக்கு எல்லாவற்றையும் நிறைவேற்றி தந்திருக்கின்றேன்.
எதற்கு
அது உனக்கு தவறாக தெரியும் பட்சத்தில் நான் அதை உனக்கு தருவதில்லை.
எல்லாவற்றையும் இருப்ப
நீ என்னிடம் ஆசைப்பட்டு கேட்டால் அது உனக்கு தவறு, அதில் உனக்கு ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு என்ற பட்சத்தில் அதையும் நான் உனக்கு கொடுக்கப் போவது கிடையாது.
அனைத்து நான் உனக்கு
உனக்கு எது நன்மை பயக்குமோ அதை மட்டுமே உன்னுடைய அப்பா நான் வாங்கி தருவேன்.
என்பதை
எல்லாமே உனக்கு கிடைக்க வேண்டும் என்று ஆசைப்படாதே.
போல
உனக்கு எது நல்லது, எது எப்போது எங்கே தர வேண்டும் என்பது எனக்கு தெரியும்.
பார்த்துக் கொள்வேன்.
நீயோ நான் முடித்துவிட்ட பிரச்சனைகளை இன்னும் முடியவில்லை என்று தவறுதலாக புரிந்து கொண்டிருக்கின்றாய்.
என் வணக்கம்
நீ கேட்ட பிரச்சனையை நான் எப்பொழுதும் முடித்து விட்டேன்.
அனைத்து
எனக்கு நிவாரணம் தாருங்கள் அப்பா என்று எப்போது என்னிடம் மண்டியிட்டு கதறினாயோ அப்போதே அதற்கான முடிவு வேலையும் நான் கட்டிவிட்டேன்.
காலமெல்லாம் எப்பொழுதெல்லாம் கிடைக்கின்றது
ஆனால் நீ இன்னும் நான் முடிக்கவில்லை என்ற நம்பிக்கையோடு நீ தீர்ந்து கொண்டிருக்கின்றாய்.
இருக்கும்
நான் முடித்துவிட்டேன் என்ற நம்பிக்கையில் நீ இருந்து பார்.
கண்ணீர்
அந்த பிரச்சனை உன் கண்ணுக்கே தெரியாது.
உண்மையாகவே
இன்னும் தூக்கத்திலேயே இருக்கின்றாய்.
எதற்காகவும் பயப்பட
எழுந்து வா, அங்கு தெரியும் நான் உன் பிரச்சனைகளை வைத்திருக்கிறேனா இல்லையா என்று.
அமைதியாக
அதை பிரச்சனையை பற்றியெல்லாம் நீ கவலைப்படாதே. அதை தூக்கி உன் மனதிலிருந்து எறிந்துவிடு.
கண்ணீர்
அப்போது நீ கலக்கமடைய மாட்டாய்.
வேதனை
மனிதனாக பிறந்தால் எல்லாவற்றையும் அனுபவித்துதான் தீர வேண்டியிருக்கிறது.
உனக்கான
நீ ஆனந்தமாக இருக்கும்போது உனக்குள் தைரியம் பிறக்கும், தன்னம்பிக்கை பிறக்கும், எதையும் சாதிக்கலாம் என்ற உற்சாகம் பிறக்கும்.
எப்போது இருக்கின்றாயோ
உன் வேண்டுதல்கள் எல்லாம் பலிக்கும்.
பிறக்கின்றது.
உனக்கு எல்லா சூழ்நிலைகளிலுமே உன்னுடைய அப்பா நான் இருப்பேன்.
அவசரப்பட
கவலை கொள்ளாதே, எல்லாமே நிச்சயம் மாறும்.
உனக்கு தர வேண்டிய நேரம்
இந்த சிவன் உனக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்வதற்காக வந்திருக்கிறேன். என்னை நம்பினால் முழுவதும் கேள்.
காத்து அமைதியாக
பிரச்சனைகள் வரும்போது நீ துவண்டு போகக்கூடாது.
உலகில் எதுவுமே
தைரியமாக சந்தித்து உன்னுடைய வேலையை நீ நம்பிக்கையோடு செய்ய வேண்டும்.
ஆனாலும்
பிரச்சனைகளை பார்த்து நீ பயந்து ஓடினால்தான் அது உன்னை இன்னும் வேகமாக துரத்தி கொண்டு உன்னை நோக்கி ஓடி வரும்.
எதுக்கும் நீ நேர்மறை
அதை நீ ஒரு முகம் திரும்பிப்பார், உன்னை பார்த்து அது பயப்படும்.
காட்டிப்பார். சிந்தித்துப்பார்.
ஒவ்வொருவரின் பலவீனத்தை தெரிந்து கொண்டு ஏமாற்றுபவர்கள் இந்த உலகில் நிறைய பேர் இருக்கத்தான் செய்கின்றார்கள்.
நேர்மறையை மட்டுமே
இந்த உலகில் இருந்து கொண்டும் இருக்கிறார்கள்.
அப்படி நீ இருக்கையில் உங்களை நான் அறிந்து
அதற்கெல்லாம் நீ அஞ்சக்கூடாது. அதே போல தேவையில்லாமல் உன்னை சுற்றியுள்ளவர்கள் எல்லோர் மீதும் நீ சந்தேகப்படவும் கூடாது.
துரோகம் ஏன் இன்னும் துயரங்களும்
எல்லோரும் நல்லவர்களும் இல்லை, எல்லோரும் தீயவர்களும் இல்லை. நீ எல்லோரையும் நம்ப வேண்டிய அவசியமும் இல்லை.
அப்பாவி என்னில்
யார் எப்படி என்று தெரிந்து கொண்டு ஓரளவு தூரத்துடனே எல்லாரிடமும் பழகிக்கொள்.
மனதில் இருப்பது எனக்கு
எல்லோரையுமே ஒரு அளவுடன் வைத்துக்கொள்.
உன்னை சூழ்ந்துள்ள
எல்லோருக்கும் நீ சமமாக நினைக்காதே.
என்று யோசித்து இல்லாமல்
நம்பிக்கையோடும் நேர்மையோடும் உண்மையாகவும் வாழ்பவர்களுக்கு தீங்கு விளைவிக்கும் எண்ணத்தோடு இருப்பவர்கள் தானாகவே அவர்கள் வாழ்விலிருந்து விலகும்படி அவர்களின் தீய செயல்களை அதை செய்துவிடும்.
எல்லோரும் போலவே எல்லாமே எல்லோரும்
எனவே நீ அமைதியாக இரு.
இப்போதும்
உன்னுடைய மனதுக்கு தெரியும் நீ யார் என்று, நீ எப்படிப்பட்டவன் என்று.
என் அன்பு
அதே போல உனக்கு எதிரே நிற்பவர் சரியான நபர்தானா, நல்லவரா கெட்டவரா என்று அறிந்து கொள்ள வேண்டியது உன்னிடம் மட்டுமே இருக்கின்றது.
வாழ்க்கையையும் உனக்கு அனைத்து எல்லாம்
சூழ்நிலைக்கு ஏற்ப அனுசரித்து தான் போக வேண்டும்.
துணையில்
எப்போது எதிர்கொள்ள வேண்டும் என்பதை தெரிந்து நீ வைத்துக்கொள்.
எல்லா உனக்கு நிச்சயம் தீர்வு நான் ஏற்றுக்கொள்வேன்.
உன்னை ஒருவர் மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் துன்புறுத்தினால் அதன் ஆரம்ப நிலையிலேயே நீ அதை தடுக்க வேண்டும்.
என் நிலைக்கு மட்டும் எப்போதும் உன் கூடவே என்னுடைய
இல்லாவிட்டால் பேரிழப்பிற்கு அதுவே வழிவகுத்துவிடும்.
நல்லதே நடக்கும்.
யார் எது சொன்னாலும் நீ நம்பி விடாதே.
விட்டேன் வினையும் மறைந்து விட்டது.
நீ உன் காதால் கண்ணால் பார்த்தால் மட்டுமே நீ நம்ப வேண்டும்.
நாளைக்கு மாறப்போகிறது.
அவர் சொல்கிறார்கள் இவர் சொல்கிறார்கள் என்ற எண்ணத்தோடு யாரிடமும் சென்று வீண் வாக்குவாதத்தில் ஈடுபடாதே.
அவையும்
அவர்கள் சொல்வது உண்மையாக இருக்கலாம் அல்லது பொய்யாக கூட இருக்கலாம் அல்லவா?
போதோ
வீணாக அடுத்தவர் மீது பழி போடும் எண்ணத்தோடு கூட அவர் உன்னிடம் சொல்லலாம்.
மீதும்
அதனால் எதை பற்றியுமே நீ சிந்திக்காதே.
வினைகள் செய்து முடிக்க
நீ பார்த்தாய் என்றால் மட்டும் கேள், நீ கேட்டாய் என்றால் மட்டுமே அதில் நீ விளக்கம் சேர்த்துக்கொள். அப்படி அது உனக்கு பெரிதாக இல்லை என்றால் அதை அப்படியே விட்டுவிடு.
சமயத்தில் கர்ம வினைகள் நிம்மதி
எதை பற்றியுமே சிந்திக்காதே. கடவுள் இருக்கிறார், எல்லாவற்றையுமே பார்த்து கொள்வார் என்ற நம்பிக்கையோடு அதை விட்டு நீ தூரமாக போய்விடு.
கொள்ளாது.
அதை பற்றிய சிந்தனையே உனக்கு வரக்கூடாது.
நடப்பவையாவும் நன்மைக்கே என்று
எதற்கும் நீ கவலை கொள்ளாதே.
நோக்கி
இந்த நிலை கூடிய விரைவாகவே மாறும்.
எல்லாம் நன்மைக்கு
நிச்சயமாக நல்ல ஆரோக்கியத்துடன் எல்லா செல்வ வளங்களையும் பெற்று சிறப்பாகவே மகிழ்ச்சியாகவே சந்தோஷமாகவே உன்னுடைய வாழ்க்கையை நீ வாழப்போகின்றாய்.
இருக்கின்றது. அந்த நன்மை நடக்கவில்லை உன்னுடைய
அதற்கான காலகட்டத்தை எல்லாம் நீ நெருங்கிவிட்டாய்.
நீ துயரங்களையும் போராடிக் கொண்டிருக்கிறாய்.
இனி உன்னுடைய வாழ்வு நல்லதாகவே இருக்கப் போகிறது, நன்மையாகவே இருக்கப் போகிறது.
உன்னை
யார் என்னை எதிர்த்து பேசினார்களோ அவர்களே உன்னை பார்த்து வியக்கும் வண்ணம் நான் உன்னை வாழ வைக்கப் போகின்றேன்.
அது கிடையாது.
நான் சொல்வது போலவே செய்து கொள்.
அடிக்கடி கூறுகின்றேன்,
நான் சொல்வதை உனக்கு அலட்சியமாக வேண்டாம்.
எல்லோருக்கும் நல்லதே செய்
அதை நீ பொறுமையாக கேட்டு நான் சொல்வது போலவே செய்தால் உன்னுடைய வாழ்க்கை மிக சிறப்பாக இருக்கும்.
என்று. ஏனென்றால் உன் குடும்பத்தோடு
யார் வேண்டுமானாலும் எந்த கடவுளை வேண்டுமானாலும் வணங்கிவிடலாம்.
எல்லையற்றவை
ஆனால் குல தெய்வத்தை வணங்குவது என்பது மிகவும் சிறப்பானது.
தான் இருக்கும்.
குல தெய்வமே நம்முடைய குலத்தை காக்கும் ஒரே தெய்வம்.
மாறி எனவே
நம் குலத்தை காக்கும் தெய்வத்தை மறந்துவிட்டு மற்ற தெய்வங்களை நாம் வணங்கக்கூடாது.
நினைத்து உன்னுடைய இன்பத்தை விடாமல் இருக்க வேண்டும்.
வணங்கலாம். எப்போது எப்படி வணங்க வேண்டும்?
தான் சொல்கிறேன்.
முதலில் உன் குல தெய்வத்துக்கு முதலில் வணக்கத்தை போட்டுவிட்டு அவரை முறையாக தரிசனம் செய்துவிட்டு பிறகு அடுத்த தெய்வங்கள் உன் இஷ்ட தெய்வங்களை நினைத்து நீ வணங்கி செல்லலாம்.
உனக்கு நன்மை அமைதியான யாருக்கு
எந்த கடவுளின் அனுகிரகம் இருக்கிறதோ இல்லையோ, ஒரு தெய்வத்தின் அருள் நிச்சயம் வேண்டும். அதுதான் நம்முடைய வம்சம், குலத்தின் குல தெய்வம். அந்த குல தெய்வத்தை கண்டறிவது, அவருடைய சாபத்தை வாங்காமல் இருப்பது எப்படி என்ன பார்ப்போம். குலதெய்வ சாபத்தை கண்டறிவது எப்படி? அதற்கு பரிகாரம் என்ன தெரியுமா? சாபங்களில் மொத்தம் 13 வகை உண்டு. அதில் மிகவும் கொடுமையான சாபம் எதுவென்றால் அது குலதெய்வ சாபம் என்றே கூற வேண்டும். இந்த குலதெய்வ சாபம் எதனால் ஏற்படுகிறது? நமது ஜாதகத்தில் குலதெய்வத்தின் சாபம் இருக்கிறதா என்பதை கண்டறிவது எப்படி? அதற்கு பரிகாரம் உண்டா?
வந்து உனக்கே
நிச்சயம். நமது முன்னோர்கள் வழி வழியாக வணங்கும் ஒரே தெய்வமே குலதெய்வம். மற்ற அனைத்து தெய்வங்களை காட்டிலும் குலதெய்வத்திற்கு சக்தி மிகவுமே அதிகம். யமன் கூட ஒருவரின் உயிரை பறிக்க வேண்டுமானால் குலதெய்வத்தின் அனுமதி பெற்றே பறிப்பார். இப்படி பல அபூர்வ சக்திகளை கொண்ட குலதெய்வத்தின் சாபம் எதனால் ஏற்படுகிறது? ஒருவரது வம்சாவளியில் வரும் தாத்தா, பாட்டி, தாய், தந்தையர் போன்றோர்கள் குலதெய்வத்திற்கு செய்ய வேண்டிய வருடாந்திர பூஜையை முறையாக செய்ய தவறினாலோ, குலதெய்வத்தை அடியோடு மறந்து வேறு இஷ்ட தெய்வங்களை மட்டுமே வணங்கத் தொடங்கி குலதெய்வ கோயிலுக்கு செல்வதை முற்றிலும் தவிர்த்து விட்டாலோ குலதெய்வத்தின் சாபம் நிச்சயம் ஏற்படும்.
நீ நீ என்னை
குலதெய்வ சாபம் இருக்கிறதா என்பதை ஜாதகத்தை வைத்து எப்படி அறிவது?
தொண்டு செய்ய
ஒருவருடைய ஜாதகத்தில் குலதெய்வத்தை குறிக்கக்கூடிய கிரகமாக விளங்குகிறார் சனி பகவான்.
வாழ்த்துக்களையும்
அதன் அடிப்படையில் ஒருவருடைய ஜாதகத்தில் சனி பகவான் இருக்கின்ற வீட்டிலிருந்து 6ஆம் வீட்டில் புதன், சந்திரன், சூரியன் ஆகிய கிரகங்கள் இருந்தால் அந்த ஜாதகருக்கு குலதெய்வ சாபம் இருக்கிறது என்பதை எளிதாகவே அறியலாம்.
போலவே வந்துவிட்டேன்.
குலதெய்வ சாபத்தால் ஏற்படும் விளைவுகள் என்னென்ன?
போகக்கூடாது.
குலதெய்வ சாபம் உள்ள ஒருவருக்கு திருமணத்தில் தடை இருக்கும்.
புகழும் உயரும். உள்ளம்
சிலருக்கு குழந்தை பேர் இருக்காது. எதை தொட்டாலும் அதில் ஒரு இழுபறி இருந்து கொண்டே இருக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலைக்காது. இப்படி குலதெய்வ சாபத்தால் பல துன்பங்கள் வரும். இந்த துன்பமானது நமக்கு மட்டும் இல்லாமல் நமது சந்ததியினருக்கும் தொடர்ந்து கொண்டே இருக்கும். நம்மோடு இந்த சாபம் முடிந்து நமது சந்ததியினருக்கு இது தொடராமல் இருக்க சாப நிவர்த்தி செய்வது நிச்சயமா அவசியம்.
இருக்கும்.
குலதெய்வ சாபத்திற்கான பரிகாரம்.
நான் உனக்கு
நம்முடைய குலதெய்வம் யார் என்பதை அறிந்திருந்தால் குலதெய்வ சாப பரிகாரம் என்பது மிகவுமே எளிதாக இருக்கும்.
உன்னுடைய
குலதெய்வம் பற்றி அறியாதவர்கள் முதலில் குலதெய்வத்தை அறிவது அவசியம்.
இப்போது என் கையில்
பிறகு நம் முன்னோர்கள் எப்படி குலதெய்வத்தை வழிபட்டார்களோ அதை போல நாமும் குலதெய்வத்தை வழிபட வேண்டும். ஒரு சிலருக்கு கிடாய் வெட்டி பொங்கல் வைக்கும் வழக்கம் இருக்கும்.
தாண்டி
வேறு சிலருக்கு பொங்கல் வைத்து குலதெய்வத்திற்கு அபிஷேகம் செய்பவர்.
நான் வைக்கப் போகிறேன்.
இப்படி நம் முன்னோர்கள் எந்த முறையில் குலதெய்வத்தை வணங்கினார்களோ அதே முறைப்படி நாமும் வணங்க வேண்டும். நாம் இத்தனை நாள் செய்த தவறுக்காக குலதெய்வத்திடம் மன்றாடி வேண்டி நாம் கொடுக்கும் பூஜையை ஏற்கும்படி அவரிடம் கேட்க வேண்டும்.
அந்த நல்ல
இதனால் குலதெய்வம் மனமகிழ்ந்து நிச்சயம் நமக்கு மன்னித்து எல்லா நன்மைகளையும் செய்து கொண்டிருப்பார்.
உண்மையாக இருக்கும்.
யாரை மறந்தாலும் நம் குலத்தை காக்கும் குலசாமியை மறந்துவிடக்கூடாது.
ஒரு நடந்து கொள்ளாதே.
நீ உங்களுடைய பிள்ளைகளுக்கு இதை எடுத்துச் சொல்ல வேண்டும் என்று நினைத்தால் இப்போதே சென்று உன் குலதெய்வம் எது என்று தெரிந்து கொள்.
இருப்பதால்
அப்படி குலதெய்வம் உங்களுக்கு தெரிந்துவிட்டால் அது எப்படி எப்படி நாம் பூஜை செய்ய வேண்டும் என்பதை உன் குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடு. நிச்சயம் உன்னுடைய வாழ்க்கையும் உன்னுடைய எதிர்காலமும் உன்னுடைய வம்சமே மிக நன்றாகவே இருக்கும்.
வந்தவர்கள்
இது நிதர்சனமான உண்மை. நீ எங்கு வேண்டுமானாலும் எத்தனை ஜாதகத்தை வேண்டுமானாலும் சென்று பார்.
நிச்சயம்
இதுதான் முதலில் சொல்வார்கள்.
அல்ல.
உன் குலதெய்வத்தை சென்று முதலில் பூஜை போடு என்று சொல்வார்கள்.
அது உன்
அதனால் முதலில் குலதெய்வத்தை வணங்கிவிட்டு பிறகு எந்த காரியத்தையும் நீ செய். அது நிச்சயம் வெற்றியிலேயே முடியும்.
எல்லாமே நம்பிக்கையோடு
கோவிலில் சாமி முன் இந்த முறைப்படி நாம் பிரார்த்தனை செய்தால் நிச்சயம் நடக்கும்.
அல்லவா நிச்சயம் நடக்கும்.
நீ நினைத்தது நிச்சயம் நடக்கும்.
என் நிலைமை
நமக்கு எப்பொழுது எந்த பிரச்சனை எந்த ரூபத்தில் வந்தாலும் நாம் அந்த பிரச்சனைகளை முடிக்கவும் அதிலிருந்து முழுமையாக விடுபட்டு வெளியே வருவதற்கும் நாம் செய்யும் முதல் காரியம் தெய்வத்திடம் சரணடைந்து பிரார்த்தனை செய்து நம் குறைகளை கூறி வேண்டிய வரங்களை பெற்றுக்கொள்வோம்.
இருக்கின்றேன். உனக்கென்னே மாறும். நீ உன் வாழ்க்கையில் வெகு விரைவில்
அது மட்டுமில்லாமல் நமது வாழ்க்கையில் செய்யும் சில சிறிய தவறுகளுக்கும் தெய்வத்திடம் சென்று அதற்கான பரிகாரங்களையும் செய்து புண்ணியத்தையும் தேடிக்கொள்வோம் இல்லையா?
கொண்டாடு. நான் காண
ஆனால் கோவிலில் சாமியிடம் வேண்டுவதாக இருந்தாலும் பரிகாரம் செய்வதாக இருந்தாலும் அதற்கு ஒரு முறை இருக்கின்றது.
கொண்டிருக்கிறேன்.
அந்த முறைப்படி நாம் இறைவனிடம் வேண்டினால் கண்டிப்பாகவே அது நிறைவேற்றப்படும்.
தெய்வீக தங்கமே,
அந்த முறைப்படி பரிகாரம் செய்தாலும் தெய்வம் அதை முழுமையாக ஏற்றுக்கொள்ளும்.
நான் உன்னிடம் ஒப்படைக்கிறேன்.
அதனால் இன்று கோவிலில் தெய்வத்தின் முன் எப்படி பிரார்த்தனை செய்வது, வேண்டுவது பற்றி தான் நாம் இந்த ஆன்மீகம் குறித்த செய்தி தொகுப்பில் காண இருக்கின்றோம்.
உனக்கு நல்லது
கோவிலுக்கு சென்றால் தெய்வம் முன் மண்டியிட்டு வேண்டு என்ற நிறைய பேர் சொல்லி நாம் கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா?
மிகவும்
ஆனால் நம்மில் எத்தனை பேர் இந்த முறையில் தெய்வம் முன் மண்டியிட்டு வேண்டியிருக்கின்றோம் என்பது நமக்கு தெரியாது.
கொள்ள
ஆனால் அடுத்த முறை நீங்கள் குலதெய்வ கோயிலுக்கு சென்றாலும் அல்லது வேறு ஏதாவது உங்களுக்கு பிடித்த தெய்வத்துடைய கோவிலுக்கு சென்று வேண்டினாலும் தெய்வத்தின் முன் முட்டி போட்டு உங்கள் பிரார்த்தனைகளை வையுங்கள்.
என் நாமத்தின்
நீங்கள் தெய்வத்தின் சன்னிதானத்திற்கு முன்பு மண்டி போட்டு உங்கள் இரு கைகளையும் ஏந்தி உங்களுடைய பிரச்சனையை, குறைகளை கடவுளிடம் சொல்லி வேண்டிய வரங்களை பெற்றுக்கொள்ளுங்கள்.
உன்னுடைய தொடர்பான தெரிந்தால்
இப்படி முட்டி போட்டு வேண்டினாலும் தெய்வம் நாம் கேட்டதை உடனே கொடுக்கும் என சொல்லப்படுகிறது.
விடாமல்
இப்படி நீங்கள் எந்த தெய்வத்தின் கோவிலுக்கு சென்றாலும் முழங்கால் முட்டு போட்டு மண்டியிட்டு உங்களின் இரு கைகளையும் ஏந்தி வேண்டுதல் வைக்கும்போது உங்களுடைய வேண்டுதலை சீக்கிரமாகவே ஏற்றுக்கொள்வார்.
மனதை மறையாகவே
அதே நேரம் அந்த வேண்டுதல் சீக்கிரம் தெய்வத்தால் நிறைவேற்றியும் தரப்படும் என்பது காலம் காலமாக மக்களிடம் உள்ள நம்பிக்கை.
நீங்கள் நிறைய கோவில்களில் சில தெய்வத்திற்கு வேண்டுதல் வைத்து முழங்கால் மண்டியிட்டு கோவிலை சுற்றி வலம் வருவார்கள்.
நல்ல நல்ல நடைபெறும்.
கோவில் படியேறி தங்களுடைய நேர்த்திக்கடனை செலுத்துவார்கள்.
அந்த நல்ல நாட்களெல்லாம்
இப்படி எல்லாம் கூட தெய்வத்திற்கு பிரார்த்தனை செய்யலாம்.
காணப்போகிறாய். ஏனென்றால் என்
நம்முடைய சாஸ்திரங்கள் இப்படியும் சிலவற்றை வைத்திருக்கிறது.
மீறிய எதுவும் கிடையாது.
இருந்தாலும் உங்களுடைய உடம்பை பிரார்த்தனை செய்கிறேன் என்ற பெயரில் வருத்தி கொண்டு நீங்கள் முழங்காலிட்டு கோவிலை சுற்றியோ அல்லது கோவில் படிக்கட்டிலோ நடக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை.
இந்த
தெய்வத்தின் சன்னிதானத்திற்கு முன்பே மண்டியிட்டு தெய்வத்தை முழு நம்பிக்கையோடு நினைத்து மனதார வேண்டிக் கொண்டாலே போதும். நீங்கள் நினைத்தது நிச்சயமாகவே ஒரு மண்டலத்தில் நடக்கும். அதாவது 48 நாட்களுக்குள் இது நடந்தே தீரும். அதுபோல நீங்களும் உங்கள் இஷ்ட தெய்வத்தை நினைத்து முழு நம்பிக்கையோடு வேண்டிக் கொள்ளுங்கள். கோவிலுக்கு செல்ல முடியாதவர்கள் உங்கள் வீட்டிற்கு முன்பு வீட்டிலுள்ள பூஜை அறையில் ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து எந்த தெய்வத்தை நீங்கள் மனதார நினைக்கிறீர்களோ அந்த உருவத்தை உங்கள் மனக்கண் முன் கொண்டு வந்து மண்டியிட்டு கையேந்தி அவரிடம் சொல்லுங்கள். நிச்சயம் உங்களுடைய வேண்டுதல் 48 நாட்களில் ஒரு மண்டலத்தில் கண்டிப்பாகவே நிறைவேறும். கையேந்துபவரை அப்பா விடமாட்டார். நிச்சயம் அதற்கான பலனை தருவார். வெறும் கையோடு அனுப்புவது இறைவனின் கடமை அல்ல. எல்லாவற்றையும் தந்து அனுப்புவதே அவருடைய பொறுப்பு. அவர் எல்லாவற்றையுமே சரியாக செய்து கொண்டிருக்கும் போது நாமும் சரியாக வேண்டுதல் வைத்து அவரிடம் நம் வேண்டுதலை நிறைவேற்றிக் கொள்வோம். ஓம் நமச்சிவாய. திருச்சிற்றம்பலம். சிவாய நமக. சிவசிவாய நமக.